வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ள நிலையில் துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. இது மேலும் வலுப்பெற்று இன்று காலை மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் கரைக்கு திரும்ப அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் சென்னை, கடலூர், நாகை, தூத்துக்குடி, புதுச்சேரி உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே குமரி, நெல்லை, தென்காசி, நீலகிரி, கோவை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனிடையே திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பழைய குற்றால அருவியில் 7 நாட்களுக்கு பிறகு குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அப்போது அருவிக்கு திடீரென நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியதால் நீராடுவதற்கு தடை விதித்து குளித்துக் கொண்டிருக்கும் போதே காவல்துறையினர் வெளியேற்றியதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர்.
ஒரு வாரமாக அந்த பையன் இறந்து போனதுலேருந்து குளிக்க விடலை. இப்போ தான் ஒரு 7:30 மணிக்கு குளிக்க விட்டாங்க. இப்போ 2 மணி நேரத்தில் போலீஸ் வந்து தண்ணி அதிகமாக வருது நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் குளிக்க முடியாமல் இருக்குது. ஆமாம், என்ன சார்? பாதுகாப்பு நல்லா இருக்குது.
இதனிடையே நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையினால் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானிசாகர் அணைக்கு 10,000 கன அடிக்கும் அதிகமான தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியில் பெய்த மழையின் காரணமாக கல்துறை நீர்த்தேக்கம் முழுமையாக நிரம்பி தண்ணீர் மறுகால் பாய்ந்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.